உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நல்லா இருந்த ஒரு கிரகமான குரு அடுத்தது போய் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் உங்கள் கை காசு அகப்பட போகுது, பணம் அகப்பட போகுது, நகை அகப்பட போகுது, பொண்டாட்டி தாலி போகுது. உடல் நலத்துக்காக மருத்துவ செலவு, வழக்கு செலவு, நோய் செலவு, கடன் செலவு, வட்டி கட்டுறது செலவு, சண்டைக்கு செலவு. இந்த 28 ஜனவரி 2025 to 31 மே 2025 முழுக்க முழுக்க காதல் சிந்தனை, காம சிந்தனை, பால் உணர்வு சிந்தனை. ஆமாம், பார்ட்னர்ஸ், புது பார்ட்னர்ஸ் வருவாங்க இந்த 28 ஜனவரி 2025 to 31 மே 2025. அடுத்தது 14 மே 2025 குரு பெயர்ச்சி. உங்களுக்கு ஆப்பு ஆப்பு தான், உங்களுக்கு ஆப்பு தான், அந்த மாதிரி தான் இருக்குது. சொந்த காசில் ஒரு வரியில் சொல்லணும்னா சொந்த காசில் சூன்யம் வச்சுக்க சாமி, நீ வச்சுப்ப நீ 14 மே 2025க்கு அப்புறம். அதனால் அடிப்படை ஜாதகம் நல்லா இருக்கான்னு கொண்டாந்து காமிச்சு தெரிஞ்சுக்கோ. ரைட்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை 3:20 AM முதல் 14 மே 2025 புதன்கிழமை 11:12 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த 10 ஆண்டுகளாக அறிவேன், நீங்களும் என்ன அறிவீர்கள். இப்போது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு விரய செலவோடு தான் ஆரம்பிக்குது. போங்க. ஆமாம், விரய செலவு, பெண்ணால் விரயங்க, காமத்துக்காக விரயம், காதலுக்காக விரயம், ஐயையோ சபலத்துக்காக, பெண் சபலத்துக்காக விரயம். போப்பா, பார்த்து போஸ்கோ கிஸ்கோன்னு மாட்டிக்க போகிறீங்க, அப்படி தான் இருக்குது. ரைட். காமம் அதிகமாக இருக்குது. ஆமாம், யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கணும் அப்படின்ற அடிப்படை ஜாதகத்தில் இப்போ நடைமுறையில் அந்த யோக தசையும் போய் அதுக்கு ஜாதகமும் யோகரா. இப்போல்லாம் வந்து திருமணம் சும்மா சாதாரணமாக நடக்காது சுவாமி. 10 பொருத்தெல்லாம் பார்த்தா நடக்காது. இப்போல்லாம் திருமணம் நடக்கணும்னா உன் ஜாதகம் தனயோக ஜாதகமாக இருக்கணும். தனயோக ஜாதகமாக இருந்து 18 வயசுலேயே அந்த திசையும் வந்திருந்தா தான் 32 வயசில் நீ 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு இருப்ப. அதுக்கப்புறமா உனக்கு ஒரு நல்ல உத்தியோகம் இருக்குது, நீயே சொந்தமாக ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கியிருப்ப. அப்போ தான் பொண்ணே கொடுக்குறோம். அதுக்கப்புறமா எப்படியாச்சும் ஒன்று கல்யாணம் ஆகணும்னா அதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் விரும்பின மாதிரி உங்கள் கற்பனை ஏற்ற மாதிரி ஒரு மகாலட்சுமி வேணும், பெண்களுக்கு ஒரு மகாலட்சுமணன் வேணும், இல்லை மகாராமன் வேணும், கண்ணன் வேணும், கிருஷ்ணன் வேணும் அப்படின்னா நினச்சிங்கன்னா இதுதான் கிரிட்டேரியா. பெண்ணுக்கு அதே தான், ஆணுக்கு அதே தான். ஆண் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது பெண் 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்க தான் அவனும் பார்ப்பான். அதனால் இனி எதிர்காலத்தில் திருமணங்கள் உடைபடும் என்ற அவ்வளோதான். இதை எப்போவோ சொன்னார் 1970 பகவான் ஓஷோ, மனிதன் குடும்பத்தை தாண்டி வளர்ந்து விட்டான். அதுதான் நடந்து போச்சு. இப்போ இப்படி இருந்தாலும் கிடைக்கிறது இல்லை. 1 லட்ச ரூபா சம்பளம், சொந்த வீடு இருந்தாலும் பெண்கள் பார்க்குறாங்க, இவன் நம்ம வலிச்ச வலிப்புக்கெல்லாம் வருவானா, வந்தால் போகலாம் இவன் கூட, இல்லையா எவன் வந்து இருக்கானோ நம்ம சொல்கிறது கேட்கணும் அவன். அவ்வளோதான். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வேறு ஒத்து வரணும் சுவாமி. அவங்க வீக்கெண்டு வந்து பார்ட்டிக்கு போகிறேன்றாங்க, விஸ்கி பிராண்டி பீர் சாப்பிடுவேன்றாங்க, சண்டேஸில் அவுட்டிங் போகணும், அதுவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு போவாங்க, நீங்கள் அமைதியாக இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு டூர், வேர்ல்டு டூரில் ஏதாவது ஒரு வேர்ல்டை பார்க்கணுன்றாங்க. இப்படியெல்லாம் பிராமண பெய்ய எனக்கு தெரிஞ்சு 25-30 வருஷம் அவங்க என் குடும்பமே, அவங்க பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறாங்க. அந்த பிராமண பெண்களே இதை சொல்லுது, இதுக்கு ஒத்துக்கலைன்னாக்கா உடனே கட்டு, நீ 1 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி, 2 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி. இப்படி ஒரு 50% இருக்காங்க, 100% இருக்காங்கன்னு சொல்லலை, இப்படியும் 50% இருக்காங்க. பிறகு 50% வந்து அப்படி வேணும்னு நினச்சி, ஏன்னா உங்களுக்கு ஊரே எப்படி மாறுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தானே அங்கே மனிதனுடைய மனநிலை இருக்கும். 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கள் பாருங்கள், செத்தாலும் புருஷன் வீட்டில் சாவு அப்படின்னு சொல்கிற மாதிரி எடுத்தானுங்க. இப்போ பாரு, அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி முதல்ல என்ஜாய் பண்ணணும் அப்படி தான் படமே எடுக்கலாம். என்ஜாய்மெண்ட்டுன்னு வந்துச்சுனாலே there is no end. என்ஜாய்மெண்ட்டுடைய அந்த கிரிட்டேரியா மாறிக்கிட்டே போகும். 18 வயசில் ஒரு என்ஜாய்மெண்ட்டு, 28ல் 1, 38ல் 1, 48ல் 1, 58ல் 1, 68ல் 1, 78ல் 1, 88ல் 1, இப்படி போயிட்டே இருக்குது. எவ்ரி 10-11 இயர்ஸ் ஒரு டிகேடு என்ஜாய்மெண்ட்டுடைய ரேஷியோ மாறிக்கிட்டே போகும். அப்போல்லாம் ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான், புருஷன் கையில் அடிபட்டு சாகிறது தான் என்ஜாய்மெண்ட்டு. இப்போது ஆண்களுக்கு பொண்ணுங்க கையில் அடிபட்டு சாகிறது என்ஜாய்மெண்ட். அப்படியே சர்க்கிள் தாங்க. பெரட்டி போட்டால் ஆப்பம், இந்த பக்கம் போட்டால் தோசை, கொஞ்சம் மேலே வந்து ரவையை போட்டால் ரவா தோசை, அதுக்கு மேலே கொஞ்சம் ஆனியனை போட்டாக்கா ஆனியன் ரவா தோசை, அதே கொஞ்சம் திக்காக போட்டால் செட் தோசை.
அதில் கொஞ்சம் காலிஃப்ளவர் போட்டால் காலிஃப்ளவர் தோசை, அதில் கொஞ்சம் பன்னீரை போட்டால் பன்னீர் தோசை, அதில் ஒரு ஆம்லேட் போட்டால் முட்டை தோசை. மேட்ரு இவ்வளோ தான், மாவு ஒன்று தான். அதனால தான் வாழ்க்கை வட்டம். அந்த மாதிரி உங்கள் ஜாதகம் தனயோக ஜாதகமாக இருந்து நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவராக இருந்தால், ஆண்களாக இருந்தால் கல்யாணம் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் உங்களை வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்கிற கிரிட்டீரியாவில் நீங்கள் செட் ஆகும். ஏன்னா இது பெண்கள் காலம். ஆண்கள் காலத்தில் நீங்கள் எவ்வளோ டார்ச்சர் பண்ணீங்க பொண்ணுங்களை, அதனால் அவங்க இப்போ பண்ணுறாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதுக்கு மீறி உங்களுக்கு ஒரு நல்ல பதிவிரதையான ஒரு பெண்ணு கிடைச்சிடுச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் பல கோடி ஜென்மங்களை நீங்கள் புண்ணியம் செஞ்சவங்கன்னு அர்த்தம். இதைத்தான் நான் வந்து முதல் முதல்ல வந்து திருமண யோகத்தை பற்றி பேசும்போது பல கோடி ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சவங்கன்றீங்களா, அப்போ சித்தர்கள் எல்லாம் புண்ணியமே செய்யாமல் தான் வந்து, ஆமாம் புண்ணியம் செஞ்சதுனால தானே சித்தர் ஆனாங்க, அவங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்னு கேட்டாங்க. கல்யாணம் ஆகலைன்றது உனக்கு தெரியும். சித்தர்களுக்கு தான் ஏன் உலகத்திலே அதிகமான கல்யாணமாச்சு. போகருன்ற ஒரு சித்தர் 8000 பெண்களை போகம் பண்ணியிருக்காரு. நீ ஒருத்தையை கட்டிக்கிட்டு காலம் ஃபுல்லாக அவ கூடயே வாழ்கிற. அவங்கெல்லாம் வந்து சட் சட்னு போயிட்டு இருப்பாங்க. ரிஷிபிண்டம் ராத்தங்காதுன்னா ஒரு அழகான பெண்ணை பார்த்தா உடனே நைட்டே அவ்வளோதான், அவங்க சம்போகம் பண்ணி இந்தா வச்சுக்கோ குழந்தைன்னு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மறுநாள் காலையில் இன்னொரு பொண்ணை பார்த்தா இன்னொன்று. அப்படி அனுபவிச்சோந்தான் ரிஷிகள். அப்போ பல கோடி ஜென்மங்களை புண்ணியம் பண்ணியிருக்கான்ல. ஆனால் இப்படி வந்து நீங்கள் வந்து பெண்ணுக்கு பெண் மாறும்போது உங்களுக்கு காம வட்டம் என்ற 360 டிகிரி பூர்த்தி ஆகாது. அந்த பூர்த்தி ஆகணும்னா ஏதாவது ஒரு பெண் யோனி ஒரு பெண் லிங்கம் பல பிறவிகளாகவே காமத்தை செஞ்சு கணவன் மனைவியாக வந்திருக்கணும். அப்போ தான் பூர்த்தி ஆகும். அதனால தான் இந்தியாவில் ஒரே பிறவியில் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் பல பிறவிகளும் கணவன் மனைவியாக இருப்பது எப்படி என்ற பல ஆய்வுகள் நடந்திருக்கிறது.
சரி, இப்படி சொல்லும்போது சிலதெல்லாம் பேசணும்னு வந்துடுது, அது உங்களுக்கு போனஸ் தான் வச்சுக்கிங்க. ரைட், இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு விரயத்தில் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டேன். பிறகு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருந்த ஒரு கிரகமான குரு அடுத்தது போய் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் உங்கள் கை காசு அகப்பட போகுது, பணம் அகப்பட போகுது, நகை அகப்பட போகுது, பொண்டாட்டி தாலி போக போகுது, மார்வாடி கடைக்கு இல்லைனாக்கா பேங்க்குக்கு. ரைட், அவ்வளோதான். ப்ளஸ்ஸு அந்த செலவு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே 14/4/2024. எதுக்காக அந்த செலவுன்னா, அந்த செலவு எதுக்காக அப்படின்னா மெயினாக அந்த செலவு வந்து உங்களுடைய கடன்காரனுக்காக, ஹெல்த்துக்காக தான் செலவு. கடன், வழக்கு, நோய், ஹெல்த்து, ஆமாம், இதுக்காக தான் செலவு அப்படி ஆரம்பிக்குது. சரி, தலையில் ஏதோ ஒரு ஆவி உட்காந்துக்கிட்டு இருக்குது, அதனால் உங்களை யாராவது அடிக்க வந்தால் அதை அடுத்து அண்ணன் அடிக்க வந்ததுன்னு சொல்லி அது அடிச்சிடுது. ரைட், இப்போ அடுத்தபடியாக உங்களுக்கு முத்தான 6 பலன் கேட்டுக்கோங்க. 3/4/2025 முதல் 6 ஜூன் 2025 உடல் நலத்துக்காக மருத்துவ செலவு, வழக்கு செலவு, நோய் செலவு, கடன் செலவு, வட்டி கட்டுறது செலவு, சண்டைக்கு செலவு, போலீஸ் ஸ்டேஷனில் சேமநல நிதின்னு ஒன்று வச்சுருக்காங்க, அதில் ஒரு 5000 கட்டுங்க. பிறகு 29 மார்ச் 2025 சனிப்பெயர்ச்சி. இவ்வளோ நாள் வந்து 4ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு சுகத்தையும் வீடு, வாகன, சொத்து, பத்து, தாய், உடல்நலம் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு இருந்தவன் இப்போ குழந்தைய கெடுக்கிறேன்னு போய் 5ல் உட்காந்தான். 5ல் சனி இருந்தால் பெரும் பாவம் சாமி. அதனால் வந்து பூர்வ புண்ணியம் உள்ளவன் தப்பிச்சிங்க. ஆமாம், சனி பகவான் 5ஆம் இடத்தை துவம்சம் பண்ண முடியாது. ஏன்னா சனி வந்து பார்த்த இடம் பாழ், அவர் பார்க்கறது 7ஆம் இடம், 11ஆம் இடம், அவர் பார்க்கறது தனஸ்தானம். இந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கப்பட போகுது, எச்சரிக்கையாக இருக்கணும். ரைட், அடுத்தது அது ஒரு 2.5 வருஷம்னு வச்சுக்கோங்க, 2025லிருந்து. அடுத்தது 28 ஜனவரி 2025லிருந்து 31 மே 2025 யாரெல்லாம் காமத்தில் மூழ்கி முத்தெடுக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கற்பனை செய்து கொண்டிருந்தீர்களோ அப்படி இருந்தவர்களுக்கு 7ஆம் இடம், 4ஆம் இடம், 2ஆம் இடம், 12ஆம் இடம் சுபத்துவம் பெற்றிருந்து லக்னாதிபதியும் வலுவாக இருந்து அந்த தசையில் ஏதாவது ஒன்று இப்போது நடந்திருந்தால் இந்த 28 ஜனவரி 2025 டு 31 மே 2025 உங்களுடைய மனைவியோடு காதலியோடு லிவிங் டுகெதரில் காமத்தில் முத்தை எடுத்திருப்பீர்கள். முத்துக்கூலிக்க வாரிகளா, முத்தை எடுக்க வாரிகளா, காம முத்தை எடுக்க வாரிகளா அப்படி பாடுவீங்க. இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, சிவராத்திரி தூக்கம் போச்சு, அவ்வளோதான்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
எல்லாத்துக்கும் யோகம் வேணும் சாமி. யோனி யோகம்னு ஒன்று உண்டு ஜோதிடத்தில். அது இருந்தால் தான் நிறைய யோனிகளை பார்க்க முடியும், இல்லைன்னா முடியாது. பெண்களாக இருந்தால் லிங்க யோகம்னு உண்டு. இப்படி சொல்லணும் ஜோசியத்துக்கு. இன்னும் 50,000 வருஷத்துக்கு முன்னாடி உட்காந்து சொல்லியிருந்தா எவன் கேட்பான்? நாடே திருமணத்திலிருந்து வெளியே வந்து ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், பொம்பளைய பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறான். நீ இன்னும் உட்காந்துக்கிட்டு நீ வந்து ஆமாம் நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர, அது ஒரு வாரம் சொல்லலாம், 2 வாரம் சொல்லலாம். ஒவ்வொரு பதிவுக்கும் சொல்லிட்டே இருந்தாக்கா என்ன நினைப்பான்? ஐயோ இருந்தாலும் அப்டேட்லேயே இல்லையா, அம்மாஞ்சியா இருந்தாலும் அப்டேட்டில் இரு சாமி, என்ன மாதிரி அப்டேட்டில் இரு. ரைட். அடுத்தது இந்த 28 ஜனவரி 2025 to 31 மே 2025 முழுக்க முழுக்க காதல் சிந்தனை, காம சிந்தனை, பால் உணர்வு சிந்தனை. ஆமாம், அது நிறைவேறத்துக்கு எந்த மாதிரி கிரகம் இருக்கணும்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், ஆமாம், அதே சமயத்தில் கொஞ்சம் நகைகள் புதுசாக வாங்குறது, அது யோக ஜாதகத்துக்கு. அதே மாதிரி வெள்ளி பாத்திரங்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான வந்து பழைய எலக்ட்ரானிக் பொருட்களை போட்டுட்டு புது பொருட்களை வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். பார்ட்னர்ஸ், புது பார்ட்னர்ஸ் வருவாங்க இந்த 28 ஜனவரி 2025 to 31 மே 2025. அந்த புது பார்ட்னர்ஸ் மூலமாக சில நன்மைகள், சில தொழில் முயற்சிகள் அதுவும் நடக்கும். அடுத்தது 27 பிப்ரவரி 2025 to 6 மே 2025. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஷேர் பிஸ்னஸில் கொஞ்சம் லாபம் கிடைக்கிற காலகட்டம், கொஞ்சம் தான், அதிகம் இல்லை. அடுத்தது 14 மே 2025 குரு பெயர்ச்சி. உங்களுக்கு ஆப்பு ஆப்பு தான், உங்களுக்கு ஆப்பு தான், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆமாம், எதில் ஆப்பு? குடும்பத்தில் ஆப்பு, குழந்தை குட்டியில் ஆப்பு. ஆமாம், இல்லைன்னா குழந்தை பிறக்கணுன்றதில் அது கொஞ்சம் லேட் ஆகும், அந்த ஒரு ஆப்பு. இப்படி பல ஆப்புகள் இருக்குது. பொருளாதார ஆப்பு, ஹெல்த் ஆப்பு, குழந்தைகள் ஆப்பு, மனம், புத்தி, ஆத்மாவே போய் ஆப்பாகி போகுது. இப்போ அதுவே உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்கிறீங்க உங்கள் புத்தியால். சொந்த காசில் ஒரு வரையில் சொல்லணும்னா சொந்த காசில் சூன்யம் வச்சுக்க சாமி, நீ வச்சுப்ப நீ 14 மே 2025க்கு அப்புறம். அதனால் அடிப்படை ஜாதகம் நல்லா இருக்கான்னு கொண்டாந்து காமிச்சு தெரிஞ்சுக்கோ. ரைட். பிறகு 6 மே 2025 to 23 மே 2025 இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் கொஞ்சம் 5ன்ற தொகையில் பணம் வருது. அதுவும் ராஜயோக ஜாதகத்துக்கு. ஆமாம், இல்லைன்னா இல்லை. உங்கள் ஜாதகம் ராஜயோக ஜாதகமானாக்க நீங்கள் ஒன்று படிக்க தெரிஞ்சால் ஜோதிட புக்கை பார்த்து ராஜயோகமானு தெரிஞ்சுங்க. இல்லைன்னா என்கிட்ட கொண்டு வந்து காட்டினா இருக்குதா இல்லைன்னு சொல்கிறேன் ராஜயோகம். ரைட் என்று கூறி பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளாக உங்களுக்கு பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான விருச்சிகராசி அன்பருக்கான பலாபலன் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.